அம்மா சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்தையா இல்லை சொல்லாதெல்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கி எல்லா காசையும் நீ காலி பண்ணிட்டியா?
ம். ஐயோ, விலைய காய் விலை கேட்டால் மயக்கம் வருது. அத்தனை ரேட்டு காய் இன்னைக்கு. இது பீட்ரூட் வந்து, இந்த பீட்ரூட்டுங்கிற ஆப்பிள் வந்து 100 ரூபாய்க்கு இந்த 2-3 வாரத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தேன்ல, 200 ரூபா கிலோ.
வெய்ய காலமாக இருந்தால் அப்புறம் ஃப்ரூட்ஸு ரேட் அதிகமாயிரும்ல.
அப்புறம் பீன்ஸ் எல்லாம் இத்தனை பீன்ஸ் தான் 20 ரூபா.
செவ்வாழைப்பழம் மேலே சூப்பராக இருக்க மாட்டேங்குது.
அது அப்புறம் தம்பிக்காக வாங்கினேன்.
ம்.
இது வந்து 2 10 ரூபாய். இது குழம்பு வச்சுக்க வாடித்தான் கிடக்குது, வாடுன்னு தான் இருக்குது. ஆனால் அத்தனை ரேட்டு. அப்பா, காய் விலை கேட்டால் தலை சுத்துது.
முள்ளங்கி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு.
அதுக்கு முள்ளங்கி நல்லதுன்னு வேற சொன்னாங்கட்டு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன்.
பரவாயில்ல, இந்த டைம் தான் கொத்தமல்லி எல்லாம் சூப்பராக இருக்குது. போன டைம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்ததாக இருக்குது. இதுதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ரொம்ப நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் கொத்தவரங்காயி 20 ரூபாய்க்கு கொஞ்சோண்டு தான் கொடுத்தாங்க, துளியூண்டு.
ம். இது
எனக்கு என்ன தம்பி கொஞ்சோண்டு 5000 இருக்குது, 5000 இருக்குதுங்கிறாங்க. அக்கா ஏகப்பட்ட ரேட்டுங்க அக்கா, கேட்காதீங்கக்கா, அடுத்த வாரம் வேணும்னா கூட உங்களுக்கு சேர்த்து கொடுக்குறேங்க்கா அப்படிங்குது அந்த தம்பி.
இருக்கிறதுலே அது ஒன்று தான் ரேட் கம்மியாக இருக்குது. அதுவே ரேட் அதிகமா.
அதே ஊர்பட்ட ரேட்டு 20 ரூபாய்க்கு 5000 தான் கொடுத்தாங்க.
நான் சொன்ன மாதிரியே வருங்க. ஸ்நாக்ஸ் மட்டும் அதிகம். ஆப்பிள், செவ்வாழை, முறுக்கு, இதுல என்னமோ இருக்குது. அப்புறம் இதுல இருக்குது.
பலாச்சோளை தங்கம் இந்தா.
ம். இதுல அப்புறம் பொரி. இங்க பாருங்க, ஃப்ரூட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மூலையில தான் கொஞ்சம் கிடக்குது. அப்புறம் இந்த கொத்து வேணா அதிகமா வாங்கிட்டு.
காய்கறிகள் வந்து நண்பர்களே 120 ரூபா தானுங்க. அதுக்கு இந்த இத்தனை இத்தனூண்டு இத்தனை இத்தனூண்டு இந்த 4 காயும் 120 ரூபாய்ங்க.
அப்புறம் 400 ரூபாய்க்கு திங்கிற மாட்டாங்க. அப்புறம் திங்கிற மாட்டோமே 400 ரூபாய்க்கு வாங்கிட்டேங்க அப்படிங்கிறிய.
திங்கிற வேண்டாமே 400 ரூபாய். நான் திங்கிற வேண்டாம் வந்துங்க எல்லாம் 500 ரூபா மிச்சமா மூஞ்சி போச்சுங்க. 500 ரூபாய்க்கு நீங்க எப்படி எப்படி வாங்கணும்னு தெரியல.
பரவாயில்ல, வேஸ்ட் பண்ணாம குழந்தைங்க சாப்பிட்டா சரி.
அப்புறம் கோழிக்கு வந்துங்க 20 ரூபாய்க்கு கருவாடு வாங்கணுங்க நண்பர்களே.
ஃப்ரூட்ஸ் எல்லாம்
ஆனால் கருவாடு சூப்பரா இருந்துச்சு. அந்த குழம்பு,
கோழிக்கு வாங்கியிருக்கிற மனுஷனுக்கு வாங்கல, என்ன அநியாயம்.
இந்த குழம்பு கருவாடு சூப்பரா இருந்துச்சுங்க. சரி ஒரு டைம் வாங்கிட்டு போனா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்கலாம். சரி நாய்க்கடி வேற இருக்குன்னு என்னைய நினைச்சிட்டு கருவாடு திங்க வேண்டானாங்களேன்னு என்னைய நினைச்சிட்டு குழந்தைகளுக்கு வீலுக்கு வாங்காம வந்துட்டேன்.
நீ சும்மானாலே திங்காம தான் இருப்ப. இதுல முனை வேற நினைச்சிட்டு நீ வந்துட்ட.
அந்த ஞாபகத்தில் வந்துட்டேன் பாருங்க நான்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டில் வந்து இந்த வார காய்கறி செலவு.
ஆனா அங்கெல்லாம் ரேட் எப்படின்னு சொல்லுங்க நண்பர்களே, ரொம்ப ரேட்டுங்க.
ஃப்ரூட்ஸ் எல்லாம் குழந்தைங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது, வாங்கி கொடுங்க. ரேட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, வெயிலுக்கு அதுதான் நல்லது.
10 காய்கறிகள் வச்சிருக்கிற இடத்துல 4 காய் தான் வச்சிருக்கிறாங்க. அது அவ்வளவு ரேட்டுங்க.
இனிமே எங்க வேறு இப்படியே மல்லித்தழை வாங்கிட்டு வா. போன டைம்ல.